வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நிகிதாவுடன் தொடர்பில் இருக்கும் கள்ளர் மற்றும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். நிகிதாவோட மதுரை உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏவான ஃபார்வர்டு பிளாக் கதிரவன் அநேகமாக தொடர்பில் இருக்க வாய்ப்பிருக்கிறது. திருப்பியும் சொல்கிறேன், மதுரை உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏவான தற்போது அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஃபார்வர்டு பிளாக் கதிரவன் தொடர்பில் இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஃபார்வர்டு பிளாக் கதிரவன் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். அதே போல நிகிதாவும் பிரமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்த பெண்மணி. அடுத்ததா பசும்பொன் பாண்டியன் அறக்கழகம் அப்படிங்கிற சேனலை நடத்திட்டு இருக்கிற பசும்பொன் பாண்டியனும் அநேகமாக கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம். இந்த ஆளை நான் வந்து அவன் இவன் தான் சொல்வேன், ஏன்னா ரொம்ப கேவலமானவன். ஒரு நாகரிகமான வார்த்தைகளை இந்த ஆளுக்கு பேச தெரியாது. இந்த பசும்பொன் பாண்டியன் தான் பாலியல் குற்றவாளியான நிர்மலா தேவியோட வழக்கை எடுத்து நடத்தினவன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நிர்மலா தேவி மட்டும்தான் சிறைக்குள்ளே பத்து ஆண்டுகளாக தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா தேவிக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் கடைசி வரைக்கும் நிர்மலா தேவி யாருக்காக அந்த பெண் குழந்தைகளை வந்து ரெக்கயர் பண்ணாங்க அப்படின்ற அந்த விஷயம் வந்து இன்று வரை வெளியில் வரல. திகாக்காரங்க, அப்புறம் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் தலைவராக இருந்த திமுக, இவங்கெல்லாம் ஒன்றா கூட்டாக சேர்ந்து தள்ளாடி நடக்கக்கூடிய, தடுக்கி விழுந்த செத்து போகிற நிலமையில இருந்த முன்னாள் கவர்னரான பன்வாரிலால் புரோஹித் மேலே அநியாயத்துக்கு பழியை தூக்கி போட்டுட்டாங்க. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒருவேளை அந்த அருப்புக்கோட்டை தேவாங்கர் கலை கல்லூரி மாணவிகள், இந்த மாணவிகள் ஒருவேளை இந்த திக குரூப்பை சேர்ந்த பசும்பொன் பாண்டியனுக்கு பசும்பொன் பாண்டியன் அல்லது பசும்பொன் பாண்டியன் வந்து த தனக்கு ஒரு ஆதாயம் தேவை அப்படின்றதுக்காக இந்த ஆள் வந்து இவனை விட மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வேளை இது பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பசும்பொன் பாண்டியன் தான் பாலியல் குற்றவாளியான நிர்மலா தேவியோட அட்வொகேட்டு. நீதிபதியே வந்து பசும்பொன் பாண்டியனை காரி துப்பி இருக்கார். கேவலமாக இருக்குது, போயும் போயும் வந்து ஒரு பாலியல் குற்றவாளிக்கு வந்து நீ வாதாட வர்றியே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியே பசும்பொன் பாண்டியனோட முகத்தில் காரி துப்பி இருக்கார். அதே போல் இந்த நிர்மலா தேவியோட மேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக தலைவரான முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஆர்பி உதயகுமார், தற்போதைய திருமங்கலம் எம்எல்ஏவான ஆர்பி உதயகுமாரோட பேரும் வந்து அடிபடுது. இந்த ஆர்பி உதயகுமாருக்கு மதுரையில் சொந்த வீடு இருந்தாலும், உள்ளூரில் சொந்த வீடு இருந்தாலும் இந்த ஆள் வந்து நிர்மலா தேவியோட சுற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நிர்மலா தேவி நிர்மலா தேவி வந்து எந்த சமூகத்தை சேர்ந்த பெண்மணி அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் நிகிதா வந்து பிரமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்த பெண்மணி. அப்படி பார்க்கும்போது நிகிதாவோட ஃபார்வர்டு பிளாக் கதிரவன், அதற்கு பிறகு பசும்பொன் பாண்டியன், கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஃபார்வர்டு பிளாக் கதிரவன், பசும்பொன் பாண்டியன், இன்னும் ஒரு சில தலைவர்கள்லாம் வந்து நி நிகிதாவோட தொடர்பில் இருக்க வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேனி எம்பியான தற்போதைய தேனி எம்பியான தங்க தமிழ்ச்செல்வன், இவரும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இருக்கார். தற்போது வந்து திமுகவில் இணைஞ்சிருக்காரு. இவரும் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்படி நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை, தேனி பகுதி முழுவதுமே வந்து கள்ளர் சமூகத்து தலைவர்கள் தான். இவங்க அத்தனை பேருமே நிகிதாவோட சப்போர்ட்டராக தான் இருக்கலாம். அதே போல் ஐபிஎஸ் அதிகாரிகள், எந்தெந்த ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் முக்குலத்தோர் சமூ சமூகத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தா இவங்க அத்தனை பேருமே கட்டாயமாக என்னுடைய கணிப்புப்படி நிகிதாவோட தொடர்பில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே இவங்களாம் வந்து ரொம்ப குரூப்பாக ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. மற்ற சமூகத்து மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. அதிகாரத்தில் நாம தான் இருக்கணும்னு நினப்பாங்க. இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட சைக்காலஜி எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகாரத்தை நாம் வந்து நம்மளோட கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ரத்னவேல் பாண்டியன், மாண்புமிகு நீதிபதி ரத்னவேல் பாண்டியன் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. என்னன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காருன்னா, உளவுத்துறையில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக வந்து இந்த கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து உளவுத்துறையில் இருக்கக்கூடாது. ஏன்னா தென் மாவட்டத்தில் இவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இவங்க உளவுத்துறையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ நீங்கள் அவர் போட்ட உத்தரவை யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா நிகிதா மேட்ரை கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாக புரியும். மிக உயர்ந்த பதவி, அதிகாரம் மிக்க பதவி, அந்த இடத்துல எல்லாம் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை உட்கார வைக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக பிரமலை கள்ளர் சமூகத்தை உட்கார வைக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. உங்களுக்கு தோணுதோ இல்லையோ, எனக்கு இந்த நிகிதாவோட மேட்ரை வந்து டீப்பாக பார்க்கும்போது எந்த ஒரு உயர்ந்த பதவியிலும் பிரமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது பொதுமக்களாகிய நம்ம எல்லாருக்குமே ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன். மற்றவங்களும் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சரி, இவங்களாவது பிரமலை கள்ளர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவர் இருக்கார் பார்த்தீங்களா, யார், உளவுத்துறை ஏடிஜிபியான டேவிட்சன் ஆசீர்வாதம். இவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மடப்புரம் காளி கோயிலில் வந்து அடித்து கொல்லப்பட்ட அப்பாவியான அஜித்குமாரும் அதே நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன்தான். ஆனால் டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு தெரியாது அஜித்குமார் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை தெரிஞ்சிருந்தால் ஒருவேளை அடித்து கொல்றதுக்கு அவர் வந்து உடந்தையாக இருந்திருக்க மாட்டார். இந்த டேவிட்சன் ஆசீர்வாதத்தை பற்றி எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே தெரியுங்க. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஃபார்வர்டு ஃபார்வேர்டு பிளாக் கதிரவன், அதற்கு பிறகு இன்னும் ஒரு சில இந்த முக்குலத்தோர் சமூக அமைப்புகள்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி இருபதாம் தேதி டிஎன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினாங்க. அதாவது டினோட்டிஃபைடு சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டம் நடத்தும்போது மதுரை முடக்கும் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தினாங்க. அதே பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு நான் தனிப்பட்ட முறையில் மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தனிப்பட்ட முறையில் ஒரு போராட்டம் ஒன்று பண்ணேன். அது வந்து மிகப்பெரிய வரவேற்பு, தனி நபராக தான் பண்ணியிருந்தேன், மிகப்பெரிய வரவேற்பு. அப்போ இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் அவர் கீழே இருக்கிற சபார்டினேட்லாம் வந்து நான் இந்த முக்குலத்தோர் அமைப்பை சேர்ந்த கருணாஸ், அதற்கு பிறகு ஃபார்வர்டு பிளாக் கதிரவன், மதுரை மதுரை உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ கதிரவன், இன்னும் ஒரு சில தலைவர்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். ஏன்னா மதுரையில் வந்து மிகப்பெரிய ஒரு நியூசன்ஸ் பண்ணாங்க, மிகப்பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்தது, மதுரையை முடங்கி போச்சு, கல்லை தூக்கி அடித்து பஸ்ஸெல்லாம் உடச்சி வன்முறையில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அநேகமாக அப்போ டிஜிபியாக ஒன்று டி கே ராஜேந்திரனா அல்லது ஜே கே திரிபாதியா தெரில, இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வந்து டிஜிபியாக இருந்திருக்கலாம். இவங்கக்கிட்ட போயிட்டு புகார் கொடுத்தேன். குறிப்பாக கருணாஸ் மேலேயும் ஃபார்வேர்டு பிளாக் கதிரவன் மேலேயும் வந்து நான் புகார் கொடுத்துருந்தேன். அப்போ டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கிட்ட இருந்து எனக்கு ஒரு லெட்ரு ஒன்று வந்திருந்தது. அந்த லெட்ரு வந்து அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, பிப்ரவரி இருபதாம் தேதி முக்குலத்தோர் அமைப்புகள்லாம் போராட்டத்திலே ஈடுபடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு முழு பூசணிக்காயை சோற்றுல மறைக்கிற மாதிரி எனக்கு ஒரு லெட்ரு வந்திருந்தது. அதை பார்த்துட்டு கோவப்பட்ட நான் எப்படி எழுதியிருந்தேன், பதிலுக்கு டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு எப்படி லெட்ரு எழுதியிருந்தேன்னா, அந்த ஆள் கமிஷனர் அப்படின்றதெல்லாம் என் மைண்டில் தோணல, உங்கள் எல்லாரையும் ஜெயிலில் பிடிச்சி அடைச்சிருவேண்டா அப்படின்ற மாதிரி இல்லை கோவத்தில் ஒரு லெட்ரு எழுதியிருந்தேன். திருப்பியும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்போதைய மதுரை கமிஷனர் டேவிட்சன் ஆசீர்வாதம், நான் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக டிஜிபி ஆஃபீஸில் ஃபார்வேர்டு பிளாக் கதிரவன் மற்றும் கருணாஸ் மேலே வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தேன். இவங்களாம் வந்து மதுரையில் வன்முறையில் இறங்குறாங்க, இவங்களை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருந்தேன். ஆனால் டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கிட்டேருந்து எனக்கு எப்படி லெட்ரு வந்ததுன்னா, பிப்ரவரி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு மதுரையில் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, அப்படி ஒரு கலவரமே நடக்கலை அப்படின்னு கலவரத்துலேயும் வன்முறையிலையும் ஈடுபட்டவங்களுக்கு இவர் சப்போர்ட் பண்ணி எனக்கு பொய்யா ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருந்தார். நான் பதிலுக்கு டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஒரு கமிஷனராக இருந்தாலும் எல்லாரும் ஜெயிலில் பிடிச்சி அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு நான் ஒரு லெட்ரு போட்டிருந்தேன். அப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்தேன். ஆச்சரியமாக இருந்தது, எனக்கு ஒரு பிரச்சனையும் வரல. நான் பதிலுக்கு வந்து கமிஷனர் அப்படின்னு ஒரு நினப்பே இல்லாமல் உங்களெல்லாம் ஜெயிலில் பிடிச்சி அடைச்சிருவேன் அப்படின்னு ரொம்ப போல்டாக லெட்ரு எழுதினாலே என்னன்னு தெரியல, எனக்கு ரிப்ளை எதுவுமே வரவே இல்லை. அப்புறம் அந்த பிரச்சனையில் இருந்து நானும் கொஞ்சம் பிஸியானதுனால நானும் அதை மறந்துட்டேன். ஆனால் இப்போ தான் தோணுது, டேவிட்சன் தேஸ் ஆசீர்வாதமும் நிகிதாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது எனக்கு இப்போ தான் புரியுது. அதே போல் எல்லாருமே இந்த யூடியூப்பில் உட்காந்து பேசும்போது மறைமுகமாக ஐஏஎஸ் அதிகாரியான ஜெயகாந்தனுக்கு தொடர்பு இருக்குது, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் அப்படின்லாம் மறைமுகமாக பேசுகிறாங்க. ஐஏஎஸ் அதிகாரியான ஜெயகாந்தனுக்கு மட்டும் கிடையாது, காஞ்சிபுரத்து முன்னாள் கலெக்டரான பொன்னையா, இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அநேகமாக இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த அத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் நிகிதாவோட கண்டிப்பாக தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. நிகிதா வந்து பிரமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் சேர்ந்த பெண்மணியாக இருந்தாலும் மற்ற மறவர், அகமுடையார் எல்லா தரப்பு அதிகாரிகளையும் தன்னோட கட் கட்டுப்பாட்டில் வச்சுருக்க அந்த லேடி. அதே போல் நாடார் சமூகத்தை சேர்ந்த டேவிட்சன் தேவாசீர்வாதத்தோடையும் தொடர்பில் இருக்குது. மற்ற சமூகத்து ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் அத்தனை பேரோடையுமே வந்து இந்த லேடி வந்து ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டில் தான் இருக்குது. திருப்பியே சொல்கிறேன், ஃபார்வேர்டு பிளாக் கதிரவன் மற்றும் பசும்பொன் பாண்டியன், தேனி மாவட்டத்து எம்பியான தங்க தமிழ்ச்செல்வன், இந்த மாதிரி நீங்கள் அரசியல் தலைவர்களாக லிஸ்ட்டில் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக நிகிதாவுக்கு எல்லா கள்ளர், மறவர், அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் மற்றும் ஐபிஎஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள் பெரும்பாலும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேருமே நிகிதாவோட கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. கடைசியாக நான் எல்லாம் என்ன சொல்லி முடிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, தயவு செய்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கிட்ட மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப தெனாவட்டாக ஒரு உயிரை வந்து அடித்து கொல்றாங்க. நான் வந்து முக்குலத்தோர் சமுதாயம் எனக்கு எதிரி, அதுலேயும் வந்து நல்லவங்களாம் இருக்காங்க, அப்பாவி பது பொதுமக்கள்லாம் நான் சொல்ல, அதிகாரத்தை தயவு செய்து முக்குலத்தோர் சமூகத்துக்கிட்ட கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதிகாரத்தை முக்குலத்தோர் சமூகத்துக்கிட்ட கொடுக்கறதுனால தான் அஜித்குமார் மாதிரி அப்பாவிகள்லாம் மரணம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.